நமஸ்காரம். இன்னியோட proverb, one of the best lessons you can learn in life is to master how to remain calm. பியூட்டிஃபுல்ங்க, beautiful beautiful. எத்தனை பியூட்டிஃபுல் சொன்னாலும் இதுதான் உண்மை. ஏன்னா எப்போ நீங்கள் காமாக இருப்பீள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு காம், அந்த காம் அப்படிங்கிறது தமிழில் வந்து மௌனம் அப்படிம்பா, சைலன்ஸ் அப்படிம்பா. Silence is the best policy அப்படிம்பா. சில நேரங்களில் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் இல்லைன்னா ஒரு ஒரு பெரிய டிஸ்கஷன்லாம் வருது, அந்த டிஸ் டிஸ்கஷன்லாம் வந்து அன்பிளசன்னஸாக ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சைலன்ஸை கடைப்பிடிப்பா. ஓகேவா? சரி, அப்போது நிறைய இடங்களில் எது பவர்ஃபுல் அப்படின்னு கேட்டேன்னா மௌனம் தான் பவர்ஃபுல். இந்த மௌனம் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எப்படிலாம் நம்ம தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக நீங்கள் கண் கண்டிப்பாக கற்றுண்டே ஆகணுங்க. ஏன்னா கரணம் காரணம் கர்த்தா, இது வந்து நான் சொல்லலை, பீஷ்மர் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டார். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. எதுவும் அதை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். ஏன்னா எதுவுமே எனக்கு ஏன் இன்னைக்கு இந்த ப்ராவர்ப் வரணும் அப்படின்னா you don't have any answer. So இன்றைக்கி தான் பேசணும்னு கடவுள் எழுதியிருக்கார். ஸோ அதனால எனக்கு இன்றைக்கி வந்தது, நான் அதை பற்றி பேசுகிறேன். ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே ஒரு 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 சண்டை வருது, இல்லைன்னா ஒரு ஆர்கியூமெண்ட் வருது அப்படின்னா அது ஆர்கியூமெண்ட்டு ஜென்யூனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட பாயிண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தாலும் சரி, அது சில நேரங்களில் வேலை செய்யாது வேலை செய்யாது. நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் நல்லவளாக இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் குற்றவாளியாக ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். அதை நீங்கள் சந்திக்க நேரும், கண்டிப்பாக நேருங்க. ஏன்னா நல்லவா ரொம்ப நல்ல செயல்கள்லாம் பண்ணால் வச்சுக்கோங்களேன், உலகம் வந்து அது அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்காது. அங்கே ஒரு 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 புள்ளி வைக்கும், ஒரு ஒரு டாட், ஒரு கருப்பு புள்ளி வைக்கும். இது ச இது ரொம்ப உண் ரொம்ப உண்மை. அது எல்லாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும், எல்லாருக்கும் ஏதோ விதத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா எல்லாமே நல்லது பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நல்லது பண்ணிட்டு இருக்கோங்கும்போது கடவுள் கண்டிப்பாக நமக்கு உதவி பண்ணினார். அதானே ஹிடன் ரிசல்ட்டு. இப்போ நமக்கு கடவுள் எல்லா விதத்துலேயும் நமக்கு தோள் கொடுத்தார், எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து ஃபேவரபுளாக பண்ணினார். ஸோ அப்போ கடவுள் அங்கே கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணினார். அது உண்மையானா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது, நீங்கள் குற்றவாளியாக நிற்கும்போது கண்டிப்பாக கடவுள் காப்பாற்றுவார். ஆனால் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மௌனமாக இருக்கணும். நீங்கள் மௌனமாக இருந்தேன்னா கண்டிப்பாக கடவுள் தலை தூக்குவார். ரொம்ப உண்மைங்க. நிறைய இடத்துல நான் அந்த வந்து நன் கண்கூட நான் பார்த்துருக்கேன். சில பேர் நிறைய பேசுவாங்க, என்னையே நிறைய பேசியிருக்கா. நான் அதை பற்றி அதான் சொன்னேனே, இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து சொல்ல முடியாது. போற்றினவாளும் உண்டு, தூற்றினவாளும் உண்டு. அப்போது எல்லா புகழும் இறைவனுக்கே. இதுதாங்க உண்மை, நிச்சயமாக இதுதான் உண்மை. ஸோ இப்போ எனக்கு தூற்ற வேண்டிய டைம் வந்திருக்கு, அதனால் நான் அக்செப்ட் பண்ணின்னு தான் ஆகணும். அப்போது என்னை என்னை வாழ்த்தினாலே, என்னை வந்து போற்றினாலே, அப்போது வந்து வேற யாரோவா? கிடையாது. எல்லா நேரங்கள்லேயும் கடவுள். ஸோ அந்த புகழும்போது கூட நம்ம என்ன பண்ணணும்? அம்மா கடவுளே, என்ன நீ இது புகழறதுக்கு நீ வந்து என்னை வச்சிருக்க பற்றியா, ரொம்ப thanks. அப்போவும் நம்ம thanks சொல்லணும். இன்னைக்கு நீங்கள் அமைதியாக இருக்காளே, உங்களை குற்றவாளியாக இருக்காளே, அப்போது நீங்கள் என்ன சொல்லணும் தெரியுமா கடவுள்கிட்ட? கடவுளே, நீ என்னமோ விளையாட்டு பண்ண போகிற, நீ புதுசாக ஏதோ பண்ண போகிற, சரி நான் அமைதியாக இருக்கேன், நீ விளையாட்டு பண்ணு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அப் அப்படி ஒரு கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக மௌனம் கடைப்பிடிப்பா. அந்த மௌனம் வேலை செய்யுங்க, கண்டிப்பாக வேலை செய்யும். நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அபரிதி அபரிவிதமான ஒரு நம்பிக்கை கடவுள் மேலே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் நம்ம கை கொடுக்கும். எப்போ நீங்கள் மௌனம் அப்படிங்கிற வெப்பனை வச்சிருக்கணும். நீங்கள் ஒன்றும் பேசக்கூடாது. நீங்கள் உங்களோட சப்பார்டினேட் கடவுள் பேசுவார். இதுதாங்க உண்மை. ஸோ இது நிறைய பேர் வந்து கற்றுக்கணுங்க. நிஜமாக நான் ரொம்ப அதை கையாண்டக்கப்புறம் நிஜமாக I am really சந்தோஷப்படுறேங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு குற்றவாளி அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் வந்தால் கூட I take it very light. ஏன்னா அதுவும் ஒரு விளையாட்டு. எப்படி திருவிளையாடல் அறுபத்தி நாலு திருவிளையாடல் பண்ணாரோ சிவபெருமான், அதே மாதிரி இதுவும் ஒரு விளையாட்டு, கடவுளோட விளையாட்டு. அவ ஏதோ பெருசாக பண்ண போகிறா. ஸோ நம்ம பொறுமையாக இருக்கணும், நம்ம அடக்கி வாசிக்கணும். நீயா நானா நீயா நானா மூதரிக்கிறதுனால வார்த்தைகள் தப்ப வேற ஒன்றும் கிடையாது. எல்லாமே எல்லாருமே அந்தந்த விஷயங்களை அவ வந்து தனிப்பட்ட முறையில் உணரணும். இப்போ நம்ம இவாளை இன்னார போய் குற்றவாளின்னு நம்ம சொல்கிறோமே, ரைட்டா தப்பா அப்படின்னு ஒரு செகண்டு அவ உணரணும். அவ உணரணும் அப்படின்னா கடவுள் அங்கே பேசணும். அங்கே பேசினாதான் அவ உணர்வா.
இப்போ கடவுள் பேசணும், ஆனால் நீங்கள் மௌனமாக இருந்தாதான் ஆன் your behalf கடவுள் பேசுவார். இதுதான் இம்பார்ட்டண்ட்டுங்க, இதுதான் இம்பார்ட்டண்ட். நம்ம வாயை மூடின்னு இருக்கணும். ஏன்னா நம்ம தப்பு மனசறிஞ்சு நம்ம பண்ணலை, எதுவுமே நம்ம வந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத பண்ணும்போது அப்போ எதுக்கு பயப்படணும்? அப்போ ஏன் நம்ம பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் எல்லா புகழும் இறைவனுக்கே. குற்றவாளி அப்படின்னு ஒன்று கூண்டில் நிறுத்தினா கூட நீங்கள் என்ன பண்ணணும்? கடவுளே இப்போ ஒன் டைம் இந்த முகுந்த மாலையில் கூட ரொம்ப அழகாக சொல்லுவார். முகுந்த மாலையில் வேற மாதிரி வேற மாதிரி சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, இருக்கிற நாளில் இப்போ இருக்கக்கூடிய நாளில் எனக்கு கொடு இருக்கு கொடுத்தக்கூடிய கண்கள், காது, மூக்கு, வாய், செவி, இது எல்லாமே ஒன்னையே ஸ்மரணை பண்ணிட்டு இருக்கணும். எந்நாளும் நான் உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை ஸ்மரணை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போது அது எல்லாத்தையும் உன்னோட பேங்க்கில் நீ போட்டுக்கோ, உன்னோட பேங்க்கில் நீ அதை வந்து சேர்த்து வச்சுக்கோ. ஒருவேளை ஒருவேளை எனக்கு சொல்ல முடியாத ஒரு சந்தர்ப்பங்கள் வந்தாலும், இல்லை முடியாது அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் வந்தாலும், என்னோட பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பைசா இருக்குல்ல, புண்ணியம் இது இருக்கு இல்லையா, நாமங்கள் இருக்கு இல்லையா, அதை நீ வச்சுட்டு என்னை காப்பாற்று அப்படின்னு அவர் வேற விதமாக சொல்லியிருக்கார். ஸோ அப்போ பாட்டம் ஆஃப் the line என்ன அப்படின்னா, நீ எந்நேரமும் என்னை காப்பாற்றணும். பாட்டம் ஆஃப் the line என்னன்னா, நீ எந்நேரமும் என்னை காப்பாற்றணும். நான் இப்போ சொல்கிறேன் சந்தோஷம், நீ அப்போ என் கூட இருக்க. நான் என்னால் என்னோட சரீரத்தால் நான் முடியாத சந்தர்ப்பத்திலையும் நீ தான் என்னை காப்பாற்றணும். சரண்டர், டோட்டல் சரண்டருங்க. இதுதாங்க அந்த முகுந்த மாலையில் குலசேகர ஆழ்வார் ரொம்ப அழகாக பாடியிருப்பார். நாற்பது ஸ்லோகத்தில் அவ்வளோ அழகாக பாடியிருப்பார். எதுக்கு நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, நம்ம அத்தனை பேரும் we have to surrender. ஏன்னா எந்தெந்த விஷயம் எந்தெந்த நேரத்தில் எந்த காலத்தில் நடக்கிறதுங்கிறது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனையோ பேர் இப்போ சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப டேலண்டட், சைல்டு ப்ராடிஜி அப்படிம்பா. சின்ன வயசுலேயே அப்பா அப்படியே பிரகாசமாக ஆடுறா. சில பேர் ஐம்பது எண்பது வயசுல தான் they are coming out to the world. அவளோட டேலண்ட்டை வந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு ஐம்பது எண்பது வயசு ஆகுது சில பேருக்கு. சில பேருக்கு இப்போயே அஞ்சுலேயே அவள் வந்து அப்படி ரிமார்க்கபிளாக வந்துடுறா. ஸோ எல்லாருக்குமே எல்லாம் அப்போது கடவுள் எழுதியிருக்கார், இன்னாருக்கு இந்த வயசு, இன்னாருக்கு இப்படி அப்படின்னு. ஸோ அதுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணும். அண்ட் நான் அவனை கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருக்கணும். It's very important. இந்த மௌனமாக கடைப்பிடிக்கிறதுங்கிறது வந்து it's not easy easy டாஸ்க்குங்க. Easy task. இப்போ நான் சொல்கிறேன் மௌனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன், but it is not an easy task. But you can make it easy. நீங்கள் என்ன பண்ணணும்? மெடிடேஷன், இந்த மாதிரி ரேக்கி, இந்த சத்சங்கத்தில் ராம் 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 ராம்னு அந்த நாம ஜபம், சதா சர்வ காலமும் சரண்டருங்க. எது நடந்தாலும் உனக்கே, நான் அப்படி தாங்க இருக்கேன். பஞ்சபூதங்களோட நான் டோட்டல் சரண்டர். அவள் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காடு தானே. ஸோ அவள் கிட்ட நான் டோட்டல் சரண்டர். நான் எது பண்ணினாலும், இன்றைக்கி நான் இவ்வளோ அழகாக பேசினேன்னா ரொம்ப சந்தோஷம்ப்பா, என்னை பேச வச்சுட்டு பற்றி ரொம்ப சந்தோஷம். இப்படி தான் ஒவ்வொன்றும் it is not I doing. அந்த ஐங்கிறதே வந்து எடுத்துடணும். எப்போ நம்ம வந்து ஐங்கிறத நம்ம எடுத்தோமோ அன்னிலேருந்தே you are like a star, you are like a star. எப்போதுமே ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் தான். ஸோ அதனால் அந்த மெடிடேஷன் இதெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பம் வரும். உலகம் உருண்டைங்க, உலகம் உருண்டை. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி மேலே நிற்கிறவன் நாளைக்கு கீழே வந்து தான் ஆகணும். ஒன்று கிராவிடேஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லலாம், இன்னொன்று விதி, அப்படி தான் வரணும். அது சைக்கிள் இப்படி மேலே கீழே மேலே கீழே போகணும். ஸோ மேலே போகும்போதும் இறைவன் இருக்கிறார், கீழே வரும்போதும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். அந்த வட்டம், அந்த சுழற்சியில் அது அங்கே கடவுளோட இதில் தான் நம்ம சுழைகிறோம். அதை நம்ம ஃபஸ்ட்டு உணரணும். அதனால் குற்றவாளியாக உங்களை வந்து சொன்னால் கூட நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் கணம் கோட்டார் அவர்களே கடவுள் வந்து வாதாடுவார். ஸோ கண்டிப்பாக கடவுள் வாதாடணுமானா நம்ம மௌனமாக இருக்கணும். இந்த கந்தர் அலங்காரத்தில் சொல்லுவா பார்த்தா மௌனம் மௌனம் மௌனம்னு. நிஜமாங்க மௌனம் அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க. மௌனம் அவ்வளோ பவர்ஃபுல்னா அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க. அதை வந்து அது கூட கரெக்டாக எந்தெந்த இடத்துல மௌனம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தெரியணும். ஓகேவா? Thank you so much.